பிரியமானவர்களே, வாழ்வின் வெளிச்சம் வேத வசனத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளுக்குரிய வேத வசனம் மார்க் 9ஆம் அதிகாரம் 27வது வசனத்தில் பார்க்கிறோம். இயேசு அவன் கையை பிடித்து அவனை தூக்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனுடைய கரத்தை பிடித்து அவனை தூக்கினார். இனி உலகத்தில் அநேகர் எதிர்பார்க்க யாராவது நம்மளை தூக்கி விட மாட்டாங்களான்னு சொல்லி யாருமே முன் வர மாட்டாங்க. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை தூக்கி விடுகிறவராக இருக்கிறார். இந்த வசனம் அழகாய் சொல்லுகிறது, அவன் கையை பிடித்து அவனை தூக்கினார். இன்றைக்கும் ஆண்டவர் உங்கள் கரத்தை பிடித்து உங்களை தூக்க வல்லவராயிருக்கிறார். அவர் தூக்கி எடுப்பார். உங்களை தூக்கி எடுத்து நிலைநிறுத்துவார். உங்களை தூக்கி எடுத்து அவர் கன்மலையில் உயர்த்துவார். அவரே உங்களை தூக்கி எடுக்கிற தேவனாக இருக்கிறார். உங்கள் கரத்தை பிடித்து உங்களை தூக்குவார். உலகத்தில் யாருமே நம்மை தூக்கிவிட முன் வரல, யாருமே உதவி செய்ய முன் வரல. இயேசு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். நம்மை தூக்கி விடுகிற தேவனாக இருக்கிறார். நிச்சயமாய் அவர் உங்கள் கையை பிடித்து உங்களை தூக்கி விடுவார். நாம் ஜெபிப்போம். நன்றி தகப்பனே, இந்த நாளில் சமூகத்தை நோக்கி பார்க்கிற அந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். வல்லமை இறங்கட்டும் தகப்பனையா. நீர் உடைய கரத்தை நீட்டி உடைய பிள்ளைகளை தூக்கி விடுகிற தேவனாக இருக்கிறீங்கப்பா. அவன் கையை பிடித்து அவனை தூக்கி நீர் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறப்பா. நீர் தூக்கி எடுத்ததை போல உம்முடைய பிள்ளைகளை நீ தூக்கி எடுப்பீராக, கன்மலையில் நிறுத்தி மகிழ பண்ணுவீராக ஐயா. உதவியற்ற நிலையில் இருக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்தவர்களுக்கு உதவி செய்து அவர்களை கரம் பிடித்து நடத்தி ஆசீர்வதிக்க நான் ஜெபிக்கிறேன். சார் அன்புக்காய் நாங்கள் உம்மை துதிக்கிறோம். மீட்பு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.